ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
சென்னை ஆலந்தூர் கத்திப்பாரா மேம்பாலம் அருகே அதிவேகமாக வந்த பென்ஸ் கார் ஒன்று முன்னால் சென்று கொண்டிருந்த டூவீலர் மீது மோதியது. நிற்காமல் சென்ற கார் அடுத்தடுத்து 2 பைக்குகள், ஆட்டோ, கார் என 5 வாகனங்கள் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தியது. கார் மோதியதில் பெரும்பாக்கத்தைச் சேர்ந்த முத்துசாமி, நுங்கம்பாளையம் சரவணன், கேகே நகர் சுந்தர்ராஜ், குரோம்பேட்டை ஆராதனா உள்ளிட்ட 4 பேர் படுகாயமடைந்தனர். போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். பரங்கிமலை போலீசார் விசாரித்ததில் விபத்தை ஏற்படுத்திய கார் நடிகர் பாபிசின்ஹாவின் கார் என்பது தெரிந்தது. காரில் அவர் இல்லை. நடிகரின் டிரைவர் பெரம்பலூரைச் சேர்ந்த 39 வயதான புஷ்பராஜ் தான் காரை ஓட்டி வந்துள்ளார். அவர் மதுபோதையில் இருந்ததால் வாகனங்கள் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியதை போலீசார் உறுதி செய்தனர். டிரைவர் புஷ்பராஜ் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.